ஹாய் கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். லெவல்ஸ் எல்லாம் மார்க் பண்ணி வச்சுருக்கேன் இந்த வாரத்துக்கு, அதை பார்த்துக்குங்க. மெயின் விஷயம் நான் இப்போ பேச வந்தது என்னென்னா, ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு நல்ல யூடியூபர், அவர் வந்து யூடியூப்பை விட்டு போகிற அளவுக்கு வந்து இப்போ பண்ணியிருக்காங்க வேலை. நான் ஒன்றே ஒன்று தான் கேட்டுக்கிறேன், அவர் பாட்டுக்கு வராரு, ஏதோ அவரால் முடிஞ்ச நாலு நல்ல விஷயத்த சொல்கிறாரு, உங்களுக்கு எங்கே வலிக்குது? ம் உங்களுக்கு எங்கடா வலிக்குது? அவரை மாதிரி நீங்கள் வந்து யாருக்குன்னா வந்து ஒரு நாலு பேருக்கு நல்லது பண்ணுறீங்களா? ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணியிருக்கீங்களா? இல்லை அவர் ஃபஸ்ட்டு அவங்க ப்ரீமியம் குரூப்புக்கு அவர் வீடியோக்கெல்லாம் போய் பார்த்துருக்கீங்களா, எவ்வளோ பாசிட்டிவ் கமெண்ட் வருதுன்னுட்டு? எவ்வளோ குடும்பம் அவரால் வாழ்ந்துருக்கு தெரியுமா? இவ்வளோ இன்றைக்கி நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு சேனல் ஆரம்பித்து இப்போ வந்து இந்த மாதம் ஃபுல்லாக நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அவர் தான். ஏதோ நம்ம கற்றுக்கினதை பாதி இப்போது ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம வந்து என்ன சொல்கிறோமோ என்ன செய்யணுமோன்றதை நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். என்னைய மாதிரி நிறைய பேரை வந்து அவர் மீட்டு எடுத்திருக்கார். நான்லாம் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன். இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் இருக்குன்னுட்டு சொன்னதே எனக்கு நான் பார்த்து கற்றுக்கிருந்தே அவரால் தான். இப்படியெல்லாம் இருக்கிற ஒரு ஆசானை, ஒரு குருதேவாவை உங்களுக்கு என்ன மயிறு வருது? சாரி, தப்பாக யூஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு என்ன ஒரு இது பிரச்சனையாக இருக்குது? அவர் பண்ணுறதுனால உனக்கு என்ன பிரச்சனை? உங்ககிட்ட உங்கள் இதனா வந்து உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போயிட்டாரா? இல்லை உங்களை ஏமாத்திட்டாரா? எதுவுமே கிடையாது. அவர் பாட்டுக்கு வராரு. அவர் ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக இருந்தார், இப்போ அவர் ப்ரைம் மெம்பர்ஷிப் அதிலையும் போயிட்டு நோண்டுறது. நீங்கள் ஒரே ஒருத்தன் போயிட்டு அவரை மாதிரி ஒரு ட்ரேட் பண்ணி காட்டிடுங்கடா. ட்ரேட் பண்ணி இதப்பா இன்றைக்கி நான் ட்ரேட் பண்ணியிருக்கேன், இந்த ஸ்ட்ராட்டஜி வச்சு நான் ட்ரேட் பண்ணியிருக்கேன், இந்த விஷயத்தை வச்சு நான் வந்து ட்ரேட் பண்ணியிருக்கேன்ட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்கேல்பிங் பண்ணி காட்டுங்கடா. ஒருத்தன் ஒரு வீடியோவும் நான் பார்த்தது கிடையாது. நானும் ஆயிரம் ஒருத்தன் என்னன்னா உங்களுக்கு எவ்வளோ இது இருக்கா அவ்வளோ இது இருக்கான்னு கேட்குறீங்க. ஒருத்தன் பண்ணுறீங்களாடா அவரை மாதிரி? அப்படி யாருன்னா பண்ணி எனக்கு போடுங்கப்பா, நான் லைவ் ட்ரேடிங் நான் பார்க்குறேன் தமிழில். லைவ்ல வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்க, அவர் ப்ரூவ் பண்ண மாதிரி நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்க. இவ்வளோதான் வந்து ப்ராஃபிட் வரும், இங்கே தான் என்ட்ரி எடுக்கணும், இங்கே எட்டு எக்ஸிட் கொடுக்கணும் ஒரு இன்ட்டு கரெக்டாக வந்து போடுங்க பார்க்கலாம். ஒருத்தன் முடியாது. ஆனால் அவர்கிட்டே கற்றுக்கணும், அவரவே வச்சு பேசணும். அவர் சேனலில் வந்து பிளாக் அவுட் ஆகிட்டு போயிட்டு இருக்கு. ஏன் அவரால் ஒரு நாலு குடும்பம் வந்து நல்லாவே இருக்கக்கூடாது, ஒரு நாலு பேர் நல்லாவே இருக்கக்கூடாது. நான் ஏன் இதை வந்து சொல்கிறேன்னா, நான் வந்து எல்லா இதுலேயும் போயிட்டு கடைசியில் எனக்கு உடம்பு சரியில்லை டிப்ரெஷனில் இருந்தப்போ நம்மளால் கடைசியில் தான் நான் சூஸ் பண்ணது இந்த ஃபீல்டு. இந்த ஃபீல்டுலேருந்து இவ்வளோ விஷயம் ஆபத்து இருக்குன்றது நான் புரிஞ்சுக்கிட்டதே அவர் வீடியோவை பார்த்து தான்.
அவர் வீடியோ பார்த்துட்டு அவர்கிட்ட கற்றுக்கிட்டு அப்புறம் அவர் ப்ரைம் மெம்பர்ஷிப்பில் போய் எல்லாத்தையும் வந்து எப்படி என்ன பண்ணுறாருன்னு அது கல்விக்காகவே நான் போய் பார்த்து கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து அவர்கிட்ட என்ன நான் கற்றுக்கிட்டனோ அதை வந்து டீசெண்டாக நான் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தேன். கிட்டத்தட்ட ரெண்டு மாதமும் ரெண்டு மூணு மாதம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். சரி, இது இப்போ நமக்கு கரெக்டாக இருக்குது, இதை வந்து நம்ம டெய்லி வந்து நம்ம வந்து போடுவோம். தப்பாக இருந்தால் யாருன்னா எனக்கு சுட்டி காட்டுவாங்க. ஏன்னா இப்போ என்னை சுற்றி யாரும் இந்த ஃபீல்டில் இல்லை, பக்கத்தில் நம்ம நண்பர்கள் அந்த மாதிரின்ட்டு நான் இருக்கேன். இப்போ வந்து நம்ம யூடியூப்பில் போடுவோம். எனக்கு எதனா பேடு நான் செய்கிறது சரியில்லைன்னு வந்தால் அதெல்லாம் நம்ம பண்ணலாம். எனக்கு எனக்கானதை இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நேற்று ஒரு வீடியோவை பார்த்துட்டு என்ன நம்ம ஆசனை போய் நம்ம குருவை போய் இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கான்ட்டு எனக்கு ரொம்ப மனசு. அவர் யூடியூப்பை விட்டு போனால் உங்களுக்கு என்ன மீறும்? நான் கேட்குறேன். நம்ம வந்தோமா வந்த வேலையை பாருங்கள். முடிஞ்சால் நாலு பேருக்கு உதவி பண்ணுங்கள். உதவி பண்ணலனாலும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாதீங்க. இதை நான் தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். இவன் என்ன ரஃபா பேசுகிறான் இதாக பேசுகிறான்ட்டு நீங்கள் என்ன வேணால் நினச்சிட்டு போங்க. அதை பற்றியெல்லாம் இதெல்லாம் மேலே ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான். என் என் வாயில சில விஷயமெல்லாம் வரவே கூடாது, எல்லாமே அவன் பார்த்துக்குவான். ஏன்னா நம்ம ஒன்று சொல்லி டக்குன்னு உடனே நடந்துடும். ஓ, யார் வந்தாலும் அவர்களுக்கு கெடுதல் செய்யாதீங்க. முடிஞ்சால் நல்லது பண்ணுங்க. Thank you. Please subscribe Kumar view trading.